ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 89வது நாமாவளியாக ஓம் உன்மத்தாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பக்தர்களின் சந்தோஷத்தை கண்டு மிகுதியான மகிழ்ச்சியால் ஆனந்த பரவசம் கொள்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. அதாவது உன்மத்த அப்படின்னா அறிவு பேதலித்த அதை அந்த அர்த்தங்களை கொடுக்கும். அது என்ன உன்மத்தமாகுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு குழந்தை எடுத்து கொஞ்சம் பொழுதே நமக்கே அந்த ஆனந்தம் அதிகமாகும் பொழுது ஒரு ஆவேசம் வரும். அதுக்கு பேர் தான் உன்மத்த நிலைன்னு பேர். இறைவனே உன்மத்த பைரவராக வருவார். அதாவது இறைவன் அந்த குழந்தைகளிடத்தில் ஜீவாத்மா கிட்ட அன்பு அதிகமாகும் பொழுது அவ்வளோ சந்தோஷப்படுறாராம். சிவபெருமான் பித்தான்றதை எடுத்தே கொடுக்குறார். ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமியில் தடுத்தாட்கொள்கிறதுக்காக வந்தார். ஏன்னா அந்த பூமியில் எந்த ஜீவன் வந்தாலும் மாயைக்கு உட்பட்டு ஆகணும். அது மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாக இருந்தாலும். அப்போ தடுத்தாட்கொள்ளும்பொழுது ஓலையை கொடுத்து தடுத்தாட்கொள்கிறார். நீ எனக்கு அடிமையினோடனே கோபத்தோடு வர்றார். நீ என்ன பித்த நானி, நான் ஒரு அந்தணன், நான் எப்படி அடிமையாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அவரும் என்ன சொன்னாலும் நீ மாட்டுக்கும் வான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கார். ஏன்னா மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கல்யாணம் அடுத்த வினாடி கல்யாணம் ஆக வேண்டியது. வந்து ஓலையை கொடுத்து நீயும் உன்னுடைய பரம்பரையே எனக்கு அடிமைப்பா அப்படின்றார். உடனே கோபம் வந்துடுது. எப்படி அடிமையாகும் அப்படின்னா ஓலையை காமிக்கிறாரு. உடனே அதை கிழிச்சு போட்டுடுறார். பா இது நகல் தான், ஒரிஜினல் இருக்கு வா அப்படின்னு பஞ்சாயத்தில் காமிக்கிறேன் அப்படின்றார். உன்கிட்ட கொடுக்க முடியாது, நம்பிக்கை இல்லை, நீ இவ்வளோ கிழிச்சு போட்டுறியே, நான் அசலை கொடுக்குறேன் வான்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் கூட்டின்னு போய் காமிக்கிறார். அப்போ எல்லோரும் அவள் தாத்தா காலத்தில் இருந்தவா எல்லாம் பார்த்துட்டு அம்மா உனக்கு இது உன்னுடைய தாத்தா கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லிடுறா. சொல்லிவிட்டு வேறு வழியே இல்லை, இவருக்கு நீ அடிமை தாம்பான்னு சொல்லிடுறா பஞ்சாயத்தில். அப்போ அவர் பின்னாடியே போகிறார், கோபமாக போகிறார், திட்டிகிட்டே போகிறார். என்ன நான் எப்படி அடிமை ஆவேன் அப்படின்னு. இப்போ போயிட்டே இருக்கார். வீடுன்னு சொன்னாரே, கோவிலுக்குள்ளே போகிறாரே அப்படின்ட்டு சிவபெருமான் அழகாக ஓரமாக செருப்பை விட்டுட்டு உள்ளே போகிறார். இன்னும் அந்த திருவெண்ணெய்நல்லூர் க்ஷேத்திரத்தில் அந்த பாதரட்சை சிவபெருமான் பாதரட்சை விட்ட இடம்னு இன்னும் இருக்குது. அப்போ பின்னாடியே போகிறார். சுவாமி மறைஞ்சிட்டார். ஒன்றுமே புரியல, கோபத்தில் திட்டுறார், கதறார், யாருன்னே தெரியலையே அப்படின்னு. அப்போ சுவாமி முன் ஞானத்தை கொடுத்த உடனே, அப்பா உன்னை எப்படின்னா பேசிட்டேனே அப்படின்னும் பொழுது, நீ பேசினதே எனக்கு சந்தோஷம்தான், பித்தான்னு பாடு என் மேலே அப்படின்னும் போது தான் பித்தா பிறை சூடி பெருமானே அப்படின்னு அந்த பதிகத்தை ஆரம்பித்து பாடுறார். அவருடைய பாட்டெல்லாம் அவருக்கு அர்ச்சனை ஆகுது. அதனால தான் அந்த பாட்டை கேட்கறதுக்காகவே அவருக்கு நிறைய திருவிளையாடல்லாம் பண்ணி பாட சொல்லுவார். அப்போ ஏற்பட்ட அந்த இறைவன் பித்து நிலையில் இருக்காரா அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்னன்னா தன் மீது பித்தை உண்டாக்கக்கூடியவர்னு அர்த்தம். நம்ம பித்து அப்படின்னா இந்த காலத்தில் தெருவில் இருக்கக்கூடியவர்கள் மாதிரியானா அது கிடையாது. இறைவனை அந்த திருவிளையாடலை அவருடைய அந்த ரசனையை நம்ம ரசிக்க ரசிக்க அவர் மீது நமக்கு பித்து தானாக வந்துடும். அதனால தான் விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய் புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே அப்படின்னு அபிராம் பட்டர் பாடுவார். அது மாதிரி இறைவன் மீது அந்த மகத்துவத்தை உண்டாக்கக்கூடிய செயலை செய்கிறதால அவருக்கு பேரே பித்தன்னு ஒரு பேர். அப்படி பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. பாரதியார் பாடுவார் இல்லையா, உன்மத்தம் ஆகுதடி அப்படின்னு. அந்த குழந்தைய நினைக்கும் பொழுது அவ்வளோ ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது ஜீவாத்மாவுக்கு. அதே பரமாத்மாவை ரசிக்க ஆரம்பிச்சிட்டா அவளுக்கு எப்பொழுதும் அந்த பேரானந்தம் நிலைத்து இருக்கும். அது மாதிரியான பக்தர்களுடைய சந்தோஷத்தை கண்டு மிகுதியான மகிழ்ச்சியால் ஆனந்த பரமசம் கொள்ளக்கூடியவர் அப்பேற்பட்ட முருகனுக்கு நமஸ்காரம்ன்றதை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் உன்மத்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.